டீ டைம் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறது book back questions. Science புக்கில் இருக்கக்கூடிய சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கக்கூடிய ஒன் வேர்டு டைப் ஃபுல்லாக பார்த்துருவோம். சரியான விடையை தேர்ந்தெடு. ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுவது அளவு நாடா. ஏழு மீட்டர் என்பதை சென்டிமீட்டரில் மாற்றினால் கிடைப்பது எழுநூறு சென்டிமீட்டர். கொஸ்டின் மூணு, அளவிடப்படக்கூடிய அளவிற்கு அளவீடு என்று பெயர். அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடு கொடுத்துருக்காங்க. பின்னாடி இருந்து வருஷம் வந்திருக்காங்க. கிலோமீட்டர், கிலோமீட்டருக்கு அடுத்து கிலோமீட்டரை விட கம்மியான அளவு வந்து மீட்டரு, மீட்டரை விட கம்மியான அளவு சென்டிமீட்டர், சென்டிமீட்டரை விட கம்மியான அளவு மில்லிமீட்டர், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் அஞ்சு, அளவுகோலை பயன்படுத்தி நீளத்தை அளவிடும்போது உனது கண்ணின் நிலை அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக இருக்க வேண்டும். அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக இருக்க வேண்டும். அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்பு. எஸ்ஐ அலகு முறையில் நீளத்தின் அலகு மீட்டர். ஐநூறு கிராம் ஈக்குவல் டு அரை கிலோன்னு சொல்லுவோம், அரை கிலோகிராம். டெல்லிக்கும் சென்னைக்கும் இடையில் உள்ள தொலைவு கிலோமீட்டர் என்ற அலகால் அளவிடப்படுகிறது. ஒரு மீட்டர் ஈக்குவல் டு நூறு சென்டிமீட்டர் ஆகும். ஒரு மீட்டர் ஈக்குவல் டு நூறு சென்டிமீட்டர் ஆகும். ஐந்து கிலோமீட்டர் என்பது ஐயாயிரம் மீட்டர் ஆகும். ஐயாயிரம் மீட்டர் ஆகும். அடுத்தது சரியா தவறா. ஒரு பொருளின் நிறையை நூற்றி இருபத்தாறு கிலோகிராம் என கூறலாம் என்பது சரி. நிறையை வந்து பொதுவாக வந்து கிலோகிராம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஒருவரின் மார்பளவை மீட்டர் அளவுகோலை பயன்படுத்தி அளவிட முடியும். இது தவறு. ஒருவரின் மார்பளவை அளவு நாடா பயன்படுத்தி தான் அளவிட முடியும், அதுவே சரி. பத்து மில்லிமீட்டர் என்பது ஒரு சென்டிமீட்டர் ஆகும், சரியானது. பத்து மில்லிமீட்டர்னால் ஒரு சென்டிமீட்டர் தான். முழம் என்பது நீளத்தை அளவிட பயன்படும் நம்பகமான முறை அப்படின்னு சொல்கிறாங்க, கிடையாது. முழம் என்பது நீளத்தை அளவிட பயன்படும் நம்பகமான முறை அல்ல. அடுத்தது எஸ்ஐ அலகு முறை உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, சரி. ஒப்புமையின் அடிப்படையில் நிரப்புக. ஒப்புமையின் அடிப்படையில் நிரப்புக. சர்க்கரை வந்து பொதுவாக தராசில் தான் அளப்போம். எலுமிச்சை சாறு வந்து எதில் இருக்கும் வச்சுருப்போம் அப்படின்னா அளவு சாடியில் தான் வச்சுருப்போம், அளவு சாடி. அடுத்தது மனிதனின் உயரம் சென்டிமீட்டரில் சொல்லுவோம். கூர்மையான பென்சிலின் முனையின் நீளம் மில்லிமீட்டரில் சொல்லுவோம். பால் வந்து பருமனில் சொல்லுவோம். காய்கறிகள் வந்து நிறை கிலோ கிலோ கணக்கில் வந்து அதை சொல்லுவோம். அடுத்தது பொறுத்துக. முன்கையின் நீளம், நீளத்தின் எஸ்ஐ அலகு நானோ, காலத்தின் எஸ்ஐ அலகு கிலோ, இப்படி கொடுத்துருக்காங்க. முன்கையின் நீளம் வந்து முழம்தான். நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். நானோ அப்படின்றது அதனோட அளவு, நானோமீட்டரோட அளவு வந்து எவ்வளோன்னா பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது. காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. கிலோ, கிலோவோட அலகு கேட்டாங்கன்னா பத்தின் அடுக்கு மூணு, பத்தின் அடுக்கு மூணு. பின்வரும் அலகுகளை ஏறு வரிசையில் எழுதுக. ஏறு வரிசையில் எழுதுனோம்னா எப்படி எழுத முடியும்? ஃபஸ்ட்டு மில்லிமீட்டர், அடுத்து சென்டிமீட்டர், அடுத்தது ஒரு மீட்டர், ஒரு கிலோமீட்டர். ஒரு மில்லிமீட்டர், ஒரு சென்டிமீட்டர், ஒரு மீட்டர், ஒரு கிலோமீட்டர். ஓரிரு வார்த்தைகளில் விடை தருக. எஸ்ஐ என்பதன் விரிவாக்கம் என்ன? பன்னாட்டு அலகுமுறை, இன்டர்நேஷ்னல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ். நிறையை அளவிட பயன்படும் ஒரு கருவியை கூறு. பொது தராசு. பொருத்தமானதை தேர்ந்தெடு. Kilogram, millimetre, centimetre, nanometre. இதில் வந்து கிலோகிராம் தான் பொருத்தமானது. ஏன்னா மற்ற மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், நானோமீட்டர் ஃபுல்லாமே மீட்டர் அளவுகோல். இது வந்து நிறையின் அளவுகோல் கிலோகிராம். சரிங்களா? அடுத்தது நிறையின் எஸ்ஐ அலகு என்ன? கிலோகிராம். ஒரு அளவீட்டில் இருக்கும் இரு பகுதிகள் யாவை? ஒன்று எண் மதிப்பு, ரெண்டு அலகு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுருக்கமான விலை விடைகளின்னு போட்டிருக்காங்க. அளவீடு வரையறு. தெரிந்த ஒரு அளவுடன் தெரியாத அளவை ஒப்பிடுவது அளவீடு எனப்படும். நிறை வரையறு. நிறை என்பது ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு ஆகும். எஸ்ஐ அலகு வந்து கிலோகிராம். அடுத்தது இரு இடங்களுக்கிடையே உள்ள தொலைவு நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு அஞ்சு கிலோமீட்டர். இதன் இடமதிப்பை மீட்டரிலும் சென்டிமீட்டரிலும் மாற்றுக. மீட்டராக மாற்றணும். அதாவது இரு இடங்களுக்கிடையே உள்ள தொலைவு வந்து நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு அஞ்சு கிலோமீட்டர். இதை வந்து மீட்டராக நம்ம இது பண்ணோம்னா ஒரு கிலோமீட்டர் ஈக்குவல் டு ஆயிரம் மீட்டர். அப்போ நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு அஞ்சு கிலோமீட்டர் ஈக்குவல் டு ஆயிரம் போட்டோம்னா நாற்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றம்பது மீட்டரில் வரும். சென்டிமீட்டரை மாற்றினோம்னா ஒரு மீட்டருன்றது நூறு சென்டிமீட்டர். நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு அஞ்சு கிலோமீட்டருன்றது நாற்பத்தி மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி அறுபத்தஞ்சாயிரம் சென்டிமீட்டர் வரும். அளவுகோலினை கொண்டு அளவிடும்போது துல்லியமான அளவீட்டை பெறுவதற்கு பின்பற்றப்படும் விதிமுறைகள் யாவை? ஒரு பொருளை அளவுகோலுக்கு இணையாக வைத்து கணக்கிட வேண்டும். அளவீட்டினை சுழியிலிருந்து அளவிட ஆரம்பிக்க வேண்டும். இதுதான் வந்து அளவுகோலை கொண்டு அளவிடும்போது துல்லியமாக அளவீட்டை பெறுவதற்கான விதிமுறைகள்.
கீழே கொடுத்துருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட வினாக்களுக்கான விடையை கட்டத்திற்குள் தேடுக அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு என்பது மில்லிமீட்டர். காலத்தின் அலகு வினாடி. சாய்வாக அளவிடுதல் ஏற்படுவது அளவிடுவதால் ஏற்படுவது பிழை. கடிகாரம் காட்டுவது நேரம். ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு நிறை. பல மாணவர்கள் அளவிட்ட ஒரு குறிப்பிட்ட அளவீட்டின் இறுதியான மதிப்பை பெறுவதற்கு எடுக்கப்படுவது சராசரி. ஒரு அடிப்படை அளவு நீளம். வாகனங்கள் கடக்கும் தொலைவை காட்டுவது ஓடோமீட்டர். தையல்காரர் துணியை அளவிட பயன்படுத்துவது நாடா. நீர்மங்களை அளவிட உதவும் அளவீடு லிட்டர். இது அந்த கட்டம் அந்த கட்டத்துக்குள்ளே இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அலகு ரெண்டு, விசையும் இயக்கமும். விசையும் இயக்கமும். இதில் இருக்கக்கூடிய அந்த பாக்ஸில் இருக்கிறத ஃபுல்லாமே ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அதை ஒரு தடவை நல்லா பார்த்துக்கோங்க எக்ஸாம் முன்னாடி. சரியான விடையை தேர்ந்தெடு. வேகத்தின் அலகு. வேகத்தின் அலகு மீட்டர் பை வினாடி. வேகத்தின் அலகு மீட்டர் பை வினாடி. கீழ்கண்டவற்றுள் எது அலைவுறு இயக்கம்? அதிர்வுறும் கம்பியின் முன்பின் இயக்கம் தான் அலைவுறு இயக்கம். அதிர்வுறும் கம்பியின் முன்பின் இயக்கம். கீழ்கண்டவற்றுள் சரியான தொடர்பினை தேர்ந்தெடு. வேகம் ஈக்குவல் டு தொலைவு பை காலம். வேகத்தை அளக்கிறதுக்கு வந்து தொலைவையும் பை காலம் போட்டோம்னா வேகத்தை கண்டுபிடிச்சிடலாம். அடுத்ததாக நாலாவது பாருங்கள், கீதா. கீதா தன் தந்தையுடன் ஒரு வண்டியில் தொலைவில் உள்ள அவள் மாமா வீட்டிற்கு ஆ ஆ கீதா தன் தந்தையுடன் ஒரு வண்டியில் அவளுடைய வீட்டிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அவளது மாமா வீட்டிற்கு செல்கிறாள். அங்கு செல்வதற்கு நாற்பது நிமிடங்கள் எடுத்துக்கொண்டாள். இதில் வந்து இந்த எந்த கூற்று சரி அப்படின்னு கேட்குறாங்க. கூற்று ஒன்று மட்டும் சரி. கூற்று ஒன்றா என்ன கொடுத்துருக்காங்கன்னா கீதா ஒரு கிலோமீட்டர் பர் நிமிடம், அதுதான் சரி. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. சாலையில் நேராக செல்லும் ஒரு வண்டியின் இயக்கம் நேர்கோட்டு இயக்கம். புவியீர்ப்பு விசை தொடா விசையாகும். புவியீர்ப்பு விசை தொடா விசையாகும். மண்பாண்டம் செய்பவரின் சக்கரத்தின் இயக்கம் தற்சுழற்சி இயக்கம். ஒரு பொருள் சமகால இடைவெளியில் சம தொலைவை கடக்குமானால் அப்பொருளின் இயக்கம் சீரான இயக்கம். அடுத்தது சரியா அல்லது தவறா என எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
மையப்புள்ளியை பொறுத்து முன்னும் பின்னும் இயங்கும் இயக்கம் அலைவு இயக்கம் ஆகும். இது சரி. அதிர்வு இயக்கமும் சுழற்சி இயக்கமும் கால ஒழுங்கு இயக்கமாகும். இது தவறு. சரியானது எதுனா அதிர்வு இயக்கமும் அலைவு இயக்கமும் கால ஒழுங்கு இயக்கம், அதுதான் சரி. மாறுபட்ட வேகத்துடன் இயங்கும் வாகனங்கள் சீரான இயக்கத்தில் உள்ளன. இது தவறு. சரியான கூற்று மாறுபட்ட வேகத்துடன் இயங்கும் வாகனங்கள் சீரற்ற இயக்கத்தில் உள்ளன. இதுதான் சரி. வருங்காலத்தில் மனிதர்களுக்கு பதிலாக ரோபாட்டுகள் செயல்படும். இது சரி. அடுத்தது ஒப்புமையின் அடிப்படையில் நிரப்புக. பந்தை உதைத்தல் தொடுவிசை, இலை கீழே விழுகுதல் தொடாவிசை. தொலைவுக்கு மீட்டர், வேகத்துக்கு மீட்டர் பை வினாடி, மீட்டர் பை வினாடி. சுழற்சி இயக்கத்துக்கு வந்து பம்பரம் சுற்றுதல், அலைவு இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு தனி ஊசலின் இயக்கம். அடுத்தது பொறுத்துக. வட்ட இயக்கம். வட்ட இயக்கம் வந்து நேர்கோட்டு இயக்கம், அலைவு இயக்கம் சுழற்சி இயக்கம். நேர்கோட்டு இயக்கம் அலைவு இயக்கம். ம் இதில் எப்படி கொடுத்துருக்காங்க இருங்க பார்ப்போம். கரெக்ட், அந்த படத்தை கொடுத்து கொடுத்துருக்காங்க. நேர்கோட்டு இயக்கம் அப்படின்றது வந்து அந்த பாப்பா வந்து அந்த இதில் சர்க்கிளில் வந்து இறங்குறாங்க பாருங்கள், அது வந்து நேர்கோட்டு இயக்கம். சுழற்சி இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு அந்த பம்பரை சுற்றுறது. அலைவு இயக்கம் அப்படின்றது அந்த ஊஞ்சலில் போயிட்டு வராங்களே அது அலைவு இயக்கம். வட்ட இயக்கம்ன்றது வந்து அந்த கல்லை வச்சு சுற்றுறது, அது நூலில் கட்டி சுற்றக்கூடியது தான் இதுக்கு ஆன்சர். அடுத்தது விசையும் இயக்கமும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் வேறு எதுவும் முடிஞ்சு அவ்வளோதான். அதில் ஓரிரு வார்த்தையில் விடையடின்னு ஒரு டாபிக் வரும். இந்தா இருக்குது, சுருக்கமாக விடையடி. சரி, இந்த ஓரிரு வார்த்தையில் விடையடின்றதை கொஞ்சம் பார்த்துருவோம். அதில் நான் சொல்லிடுறேன். தொடுதல் நிகழ்வின்றி ஒரு பொருளின் மீது செயல்படும் விசை தொடா விசை. பொருளின் இயக்கமின்றி ஒரு பொருளின் மீது செயல்படும் விசை தொடா விசை. காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறுபடுவது இயக்கம். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மீண்டும் மீண்டும் நிகழும் இயக்கம் கால ஒழுங்கு இயக்கம். சம கால இடைவெளியில் சம தொலைவை கடக்கும் பொருளின் இயக்கம் சீரான இயக்கம். நுணுக்கமான அல்லது கடினமான வேலைகளை செய்யுமாறு கணினி நிரல்களால் வடிவமைக்கப்பட்ட இயந்திரம் ரோபோட். சரிங்களா? அடுத்தது அடுத்த பாடத்துக்கு போவோம். அலகு மூணு, நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள். Book back கொஸ்டின் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு நல்லா கரெக்டாக ரீடு பண்ணிக்கிட்டே வாங்க, குறிச்சிக்கோங்க. டெய்லி நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு திரும்ப திரும்ப பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா இது அப்படியே கொடுத்துருவாங்க. சில நேரம் கொஸ்டின்ஸில் வந்து அந்த எடுத்துக்க அந்த நாலு சாய்ஸை கூட மாற்றாத அளவுக்கு கொடுத்துருவாங்க கொஸ்டின்ஸு. சரியான விடையை தேர்ந்தெடு. விசையும் இயக்கமும் பாடத்தை பார்த்துட்டோம். அதுக்கடுத்து நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள். சரியான விடையை தேர்ந்தெடு. டேஸ் என்பது பருப்பொருளால் ஆனது அல்ல. லைட் ஒளி என்பது பருப்பொருளால் ஆனதல்ல. நானூறு மில்லி லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு கிண்ணத்தில் இருநூறு மில்லி லிட்டர் ஊற்றப்படுகிறது. இப்போது நீரின் பருமன் இருநூறு மில்லி லிட்டர். தர்பூசணி பழத்தில் உள்ள விதைகளை கைகளால் தெரிந்தெடுத்தல் முறையில் நீக்கலாம். அரிசி மற்றும் பருப்புகளில் கலந்துள்ள லேசான மாசுக்களை தெளிய வைத்து இருத்தல் முறையில் நீக்கலாம். தெளிய வைத்து இருத்தல் முறையில் நீக்கலாம். அடுத்த கொஸ்டின் நம்பர் அஞ்சு. தூற்றுதல் என்ற செயலை நிகழ்த்த பின்வருவனவற்றுள் காற்று அவசியம் தேவைப்படுகிறது. டேஸ் வகையான கலவையினை வடிகட்டுதல் முறையினால் பிரித்தெடுக்கலாம். திடப்பொருள் மற்றும் நீர்மம் வகையான கலவையினை வந்து வடிகட்டுதல் முறையினால் பிரித்தெடுக்கலாம். பின்வற்றுள் எது கலவை அல்ல? நீர் வந்து கலவை அல்ல. நீர் கலவை அல்ல. அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. பருப்பொருள் என்பது அணுக்களால் ஆனது. பருப்பொருள் என்பது அணுக்களால் ஆனது. திண்மத்தில் துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி திரவம் மற்றும் வாயுவை விட குறைவு. நெற்பயிரிலிருந்து நெல்லை கதிரடித்தல் முறை மூலம் பிரித்தெடுக்கலாம். உப்புமாவிலிருந்து டேஸ் முறையில் மிளகாயினை நீக்கலாம். கைகளால் தெரிந்தெடுத்தல் முறையில் நீக்கலாம். குழாய் கிணறுகளில் இருந்து பெறப்படும் நீர் பொதுவாக தூய நீராக அமையும். தூய நீராக அமையும். ஊசி, பென்சில் மற்றும் ரப்பர் வளையம் இவற்றில் டேஸ் காந்தத்தால் கவரப்படும். ஊசி ஊசி தான் வந்து காந்தத்தால் கவரப்படும். பொறுத்துக பார்ப்போம்.
பண்புகளும் உதாரணமும் கொடுத்துருக்காங்க. பண்புகள் வந்து எளிதில் உடையக்கூடியது, நொறுங்கும் தன்மையுடையது வந்து மண்பானை. எளிதில் வளையக்கூடியது வயர், அதாவது நெகிழி ஒயர்னு சொல்லுவாங்க. எளிதில் இழுக்கலாம், ரப்பர் வளையம் வந்து எளிதில் இழுக்கலாம். எளிதில் அழுத்தலாம், பருத்தி கம்பளி போன்றவைகளிலிருந்து எளிதில் அழுத்தலாம். எளிதில் வெப்பமடையும், உலோகத்தட்டு எளிதில் வெப்பமடையும். அடுத்தது மூணு விதமாக கொடுத்துருக்காங்க. கண்களால் பார்க்கக்கூடிய தேவையற்ற பகுதி பொருட்களை நீக்குதல், அரிசி மற்றும் கல், இதை வந்து கைகளால் தேர்வு செய்யலாம். அடுத்தது லேசான மற்றும் கனமான பகுதி பொருட்களை பிரித்தல் வந்து உமி மற்றும் நெல், இதை தூற்றுதல் முறையில் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். கரையாத மாசு பொருட்களை நீக்குதல், சுண்ணாம்பு கட்டி அதாவது சாக்பீஸ் தூள் நீருடன் கலந்திருத்தலை வந்து தெளிய வைத்து இருத்தல் மூலமாக அதை நம்ம சரி பண்ணலாம். நீர்மங்களில் இருந்து திண்மங்களை பிரித்தல், மணல் மற்றும் நீர், இதை வந்து வடிகட்டுதல் முறையில் நம்ம வந்து எடுக்கலாம். அடுத்தது சரியா தவறா, ஒப்புமையை பூர்த்தி செய்ய இருக்கா, சரியா தவறாக இருக்கும், பார்த்துட்டு போவோம். சரியா தவறா என்று என எழுதுக. தவறாக இருப்பின் சரியான கூற்றை எழுதுக. காற்று அழுத்தத்திற்கு உட்படாது அப்படின்றது தவறு. சரியான பதில் காற்று அழுத்தத்திற்கு உட்படும். திரவங்களுக்கு குறிப்பிட்ட பருமன் இல்லை, ஆனால் குறிப்பிட்ட வடிவம் உண்டு. இது வந்து தவறு. திரவங்களுக்கு குறிப்பிட்ட பருமன் உண்டு, ஆனால் குறிப்பிட்ட வடிவம் இல்லை. இதுதான் சரி. திண்மத்தில் உள்ள துகள்கள் எளிதில் நகர்கின்றன. இது தவறு. திண்மத்தில் உள்ள துகள்கள் எளிதில் நகராது. அடுத்தது, சமைக்கும் முன் பருப்பு வகைகளை நீரில் கழுவும் போது வடிகட்டுதல் மூலம் நீரை பிரித்தெடுக்கலாம் அப்படின்றது சரி. அடுத்தது, திடப்பொருட்களில் திட திடப்பொருட்களிலிருந்து நீர்ம பொருட்களை பிரிப்பதற்கென பயன்படுத்தப்படும் வடிகட்டி என்பது ஒரு வகையான சல்லடையே. சரி. தானியத்தையும் உமியையும் தூற்றுதல் மூலம் பிரிக்கலாம். சரி. காற்று ஒரு தூய பொருளாகும். தவறு. காற்று ஒரு கலவை. வண்டலாக்குதல் முறை மூலம் தயிரிலிருந்து வெண்ணெயை பிரித்தெடுக்கலாம். தவறு. கடைதல் முறை மூலம் தயிரிலிருந்து வெண்ணெயை பிரித்தெடுக்கலாம். அடுத்தது, பின்வரும் ஒப்புமையை பூர்த்தி செய்க. திண்மம் வந்து கடினத்தன்மையுடையது, வாயு கடினத்தன்மை அற்றது. துகள்களுக்கு இடையே அதிக இடைவெளி உடையது வாயு. துகள்களுக்கு அடுத்தது துகள்களுக்கு இடையே மிக குறைந்த இடைவெளி உடையது திண்மம். திண்மம் குறிப்பிட்ட வடிவம் உடையது. திரவம் கொள்கலனின் வடிவம். உமி தானியங்கள். தூற்றுதல் மரத்தூள். சுண்ணக்கட்டி சலித்தல். சூடான எண்ணெயிலிருந்து சூடான நாலு சூடான எண்ணெயிலிருந்து முறுக்கினை முறுக்கினை எடுத்தல். டேஸ் வடிகட்டுதல் வந்து காஃபியை வடிகட்டிய பின் அடியில் தங்கும் காப்பித்தூள் வந்து வீழ்படிவு. இரும்பு கந்தகம் கலவை. காந்த பிரிப்பு உளுத்தம்பருப்பு கடுகு கலவை உருட்டுதல். அடுத்தது அவ்வளோதான், book back question முடிஞ்சுச்சு இந்த ரெண்டு படத்தில். அடுத்த வீடியோவில் நம்ம தாவர உலகம்ன்ற படத்தில் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you friends.